இரட்டை இலை சின்னம், அதிமுக கொடி ஆகியவற்றை பயன்படுத்த அனுமதி கோரிய ஓபிஎஸ்-ன் கோரிக்கை நிராகரிப்பு. விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, விவரங்களை வழங்குங்க. இரட்டை இலை சின்னம், கொடி ஆகியவற்றை பயன்படுத்த அனுமதி கோரிய ஓபிஎஸ்-ன் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குங்க.
அதிமுகவுடைய பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேடு மற்றும் அலுவலக முகவரி ஆகியவற்றை பயன்படுத்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த ஆண்டு ஒரு உரிமையியல் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி அதிமுகவுடைய பெயர், கொடி, சின்னம், முகவரி, அலுவலக முகவரி ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கு ஓ பன்னீர்செல்வத்திற்கு நிரந்தரமாக ஒரு தடை விதித்து கடந்த 18ஆம் தேதி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவில் இந்த உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய, அதாவது ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் காலாவதி ஆகிவிட்டதா இல்லையா என்ற ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கு இருக்கும்போது இந்த வழக்கில் தனக்கு உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் ஓபிஎஸ் அந்த இரட்டை இலை சின்னம் ஆகியவற்றை தனக்கு ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை உரிமை இருப்பதாக அது தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் 42 ஆண்டுகளாக அதிமுகவில் அடிப்படை உறுப்பினர்களாகவும் முதலமைச்சர் போன்ற பொறுப்புகளை, உயர் பொறுப்புகளையும் வகித்திருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த கொடி, சின்னம் ஆகியவற்றை பயன்படுத்த தடை விதிப்பது தனக்கு ஒரு அரசியலில் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே கொடி, சின்னம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்துவதற்கு பிரச்சனை ஏற்படுவதாக பொதுமக்களோ அல்லது கட்சியில் தொண்டர்களோ எந்த ஒரு புகாரையும் அளிக்காத பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட முறையில் இந்த மனுவை தனக்கு எதிராக தாக்கல் செய்திருக்கிறார் என்ற விவரத்தையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மனுக்கள் நீதிபதி ஆர் சுப்பிரமணியன் மற்றும் சக்திவேல் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இன்று உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இந்த வழக்கு இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதாகவும் இரட்டை இலை சின்னத்தை தனது தலைமையில் இருந்த மதுசூதனுக்கே தேர்தல் ஆணையம் வழங்கியிருப்பதாகவும் அந்த வாதத்தில் போது தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக பதிலளிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதோடு தனி நீதிபதி பிறப்பித்த அந்த உத்தரவு, ஏற்கனவே விதித்த உத்தரவு தொடரும். ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவுடைய கொடி, சின்னம், லெட்டர் பேடு, முகவரி ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது என்ற உத்தரவை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிலளிப்பதற்காக இந்த வழக்கு ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
அதிமுக கொடி, சின்னம் ஆகியவற்றை பயன்படுத்த அனுமதி கோரிய ஓபிஎஸ் அவர்களின் மேல்முறையீட்டு மனு சென்னை உயர்நீதிமன்றத்தால் தற்போது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.